இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 40 முதல் 45 முடிய. ஒரு நாள் தொழு நோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். பிறகு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று மிக கண்டிப்பாக கூறி உடனடியாக அவரை அனுப்பிவிட்டார். ஆனால் அவர் புறப்பட்டு சென்று இந்த செய்தியை எங்கும் அறிவித்து பரப்பி வந்தார். ஆனால் இயேசு எந்த நகருக்குள்ளும் வெளிப்படையாக செல்ல முடியவில்லை. வெளியே தனிமையான இடங்களில் தங்கி வந்தார். எனினும் மக்கள் எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழு நோயாளர் ஒருவரை குணப்படுத்துகிறார். இந்த தொழு நோயாளர் இயேசுவிடம் நம்பிக்கையோடு வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு ஜெபம் செய்கிறார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாக ஆண்டவரிடத்தில் முழந்தாள் படியிட்டு ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரே, நீர் விரும்பினால் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும் என்று சொல்லி ஜெபம் செய்கிற பொழுது நம்பிக்கையோடு நம்மை முழுமையாக ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது அவர் நம்முடைய துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றி தரக்கூடிய வல்லவராய் இருக்கிறார். இதோ இந்த தொழு நோயாளர் இயேசுவை தேடி வந்தார். இந்த இயேசு கிறிஸ்து எனக்கு உடல் நலம் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு வந்தார். அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. இன்று நமக்கு நோய் இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிட்டிருக்கலாம். ஆண்டவரிடத்திலே வாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் நோயை நீக்கக்கூடிய வல்லமை நிறைந்தவராயிருக்கிறார். விவிலியத்திலே பல இடங்களில் பார்க்கிறோம். தொழு நோயாளர்கள், முடக்குவாதமுற்றவர்கள், பார்வையற்றவர்கள், இப்படியாக நோயாளர்கள், உடல் நிலை சரியில்லாதவர்களெல்லாம் இயேசுவை நம்பிக்கையோடு தேடி வந்து உடல் நலம் பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றும் பல திருத்தலங்களிலே இப்படியாய் நம்பிக்கையோடு நோயாளர்கள் சென்று ஜெபம் செய்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எளிய பிள்ளைகள் மருத்துவ செலவிற்கு பணம் இல்லை, மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், ஆண்டவர் குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு வருகிறார்கள். இந்த எளிய பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டு ஆண்டவர் அவர்களுக்கு சுகமளிக்கிறார். புனிதர்கள் இந்த நோயாளர்களுக்காக ஜெபம் செய்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே சிறப்பாக நோயாளர்களுக்காய் நாம் ஜெபம் செய்வோம். அதே போல இந்த நோயாளர்களை நாம் அன்போடு கவனித்து கொள்ளவும் அழைக்கப்படுகிறோம். இறுதி நாளிலே ஆண்டவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்கிற பொழுது இந்த நோயாளர்களின் வழியாக நான் தானே உங்கள் மத்தியில் இருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்களா என்று தான் கேட்கப் போகிறார். நாம் எவ்வளவு படித்திருக்கிறோம், எவ்வளவு பணம் சம்பாதித்திருக்கிறோம், எவ்வளவு நில புலன்களை எல்லாம் வாங்கி வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்கப் போவதில்லை. இதோ உன்னுடைய பெற்றோர் நோயுற்று இருக்கிறார்கள், இதோ உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்வதற்கு, அவர்களை கவனித்துக் கொள்வதற்கு உனக்கு நேரம் இருக்கிறது, உன்னிடத்திலே பணம் இருக்கிறது, வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நீ அந்த நோயாளர்களை கவனித்துக் கொள்கிறாயா? என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என கூப்பிடுபவர் அல்ல, மாறாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்பவர்கள்தான் ஆண்டவருக்கு பிடிக்கும். அவர்கள்தான் விண்ணரசில் நுழைய முடியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நோயாளர்களை ஒரு பொழுதும் சுமையாக கருதாதீர்கள். அந்த நோயாளர்கள் வழியாக இயேசு கிறிஸ்து தான் உங்கள் மத்தியில் இருக்கிறார் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்து அங்கே இருந்தால் அவரை எப்படி நீங்கள் கவனித்துக் கொள்வீர்களோ அதுபோல கவனித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஏழை எளிய பிள்ளைகள், நோயாளர்கள், இவர்களுக்கு நாம் இறங்குகிற பொழுது, உதவி செய்கிற பொழுது நாம் ஆண்டவருக்கே உதவி செய்கிறோம். இதைத்தான் இறை வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது: சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்வோம். அதே போல நாமும் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம். இந்த நோயை குறித்து நாம் பயந்து கொண்டிருக்கலாம். பயப்படுவதனால், கவலைப்படுவதனால் நம்மிடமிருந்து நோய் நீங்கிவிடப் போவதில்லை. மாறாக நம்பிக்கையோடு இருங்கள், துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு விரைவில் நலமான வாழ்வை பரிசாக கொடுப்பார். இதோ நான் விரும்புகிறேன் உன் நோய் நீங்குக என்று சொல்லி உங்களுடைய நோய்களிலிருந்து உங்களுக்கு முழுமையான விடுதலை தரக்கூடியவராய் நம் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள், இறைவன் உங்களை குணப்படுத்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீர் தொழு நோயாளரை குணப்படுத்தியது போல இதோ எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம். அவர்களையெல்லாம் இன்றே நீர் குணப்படுத்துவீராக. அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இந்த நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளும்படியான நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, பல நேரங்களிலே நாங்கள் நோயை குறித்து பயந்து கொண்டு சோர்ந்து போயிருக்கிறோம். நான் ஏன் இன்னும் வாழ வேண்டும் என்று சொல்லி உள்ளம் உடைந்து போயிருக்கிறோம். எங்களை தேற்றுவீராக, எங்களை திடப்படுத்துவீராக. நீர் எங்களுக்கு நலமான வாழ்வை தருவீர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் பயணிக்கும்படியாய் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உறவு சிக்கல்கள், சண்டைகள், சந்தேகங்கள் எல்லாவற்றிற்கும் மத்தியிலே ஆண்டவரே நீரே பிரசன்னமாயிருந்து ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் அமைதியினால் மகிழ்ச்சியினால் நிரப்புவீராக. உம்முடைய அருளுக்காக, உம்முடைய அருள் வரங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். உம்முடைய மேலான இரக்கத்தினால் மன்னிப்பினால் அந்த ஆன்மாக்களை விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்வீராக. இன்னும் இந்த நாளிலே திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுடைய கண்ணீரை துடைத்தருளும். இவர்களுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இன்றே இவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இன்னுமாக படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களை உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.